ஓடிப்போன ராஜாவுக்கு 9ல குரு வந்துச்சுன்னா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ துளாராசிக்காரர்கள் இந்த 2026 தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். 9ல குரு, எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். சுபகாரியங்கள் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் பண்ணுங்கம்மா. அஞ்சடுக்கு மெத்தையில படுத்துக்கிட்டு இருக்கிறேன், நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த நிம்மதி கிடைக்கும். இந்த ஃபர்ஸ்ட் 6 மாசத்து துளாராசிக்காரர்கள் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை வந்து உங்களுக்கு பெரிய மரமாக, காடாக அது உருவாகும். 2026 புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். ரெட்ரோ ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ 2026 பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான 4 முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. 12 ராசிக்காரர்களில் முக்கிய பலன்களை பார்க்கக்கூடிய ராசிக்காரர்களில் துலா ராசிக்காரர்களும் 2026 முக்கியமாக இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் வருஷத்தோட தொடக்கத்தில் 9ல இருக்கக்கூடிய குரு. ஓடிப்போன ராஜாவுக்கு 9ல குரு வந்துச்சுன்னா போகிற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ துளாராசிக்காரர்கள் இந்த 2026 தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா ஏற்கனவே கடந்த காலத்தில் 8ல குரு இருந்துச்சுங்க. போன ஒரு வருஷம் முழுக்க அந்த 8ல குரு ரொம்ப டஃப்பான டைம் தான். அதே மாதிரி அர்த்தாஷ்டமத்தில் சனி விலகிடுச்சு அப்படின்னு சொன்னா கூட உங்க ராசிக்கு 4ஆம் அதிபதியாக இருந்த Sanibhagwan யாரோட சேர்ந்துட்டாருன்னா ராகுவோட சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு 9 மாத காலம் என்பது லாஸ்ட் ஒரு 9 மாசமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிச்சிங்க. தாய் சார்ந்த வழிகளில் பிரச்சனை வரும், தாய் எதிரியா மாறுவாங்க, தாயோட கருத்து வேறுபாடுகள் வரும், தாயோட தர்க்கங்களை உருவாக்கும், மனையில இருக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியில போலாமா, அல்லது வீடை இழக்கக்கூடிய நிலை உருவாகும், அல்லது வேற ஏதாவது பிரச்சனை வீட்டுக்குள்ள போயிட்டாலே உருவாயிட்டே இருக்கு சார், வெளியில இருந்துட்டா பிளசண்டா இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. தொழிலையும் ஒரு சந்தோஷமானது இல்லை. சில பேர்த்துக்கு வேலையில பிரச்சனை, தொழிலில் பிரச்சனைகளை ஏற்படுத்துச்சு. பல பேர்த்துக்கு வண்டி வாகனம் வச்சிருந்தா கூட டென்ட் ஆயிருக்கும் இந்த காலகட்டத்தில். சைக்கிள் வந்து மேலே அடிச்சுட்டாங்க சார், பக்கத்தில் போனவங்க அடிச்சுட்டாங்க சார், பார்க்கிங்கில் விட்டாங்க கிழிச்சிட்டு இருக்காங்க யாரோ, இந்த மாதிரியான பாதிப்புகளெல்லாம் கொடுத்துச்சு. வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்து எப்படா இந்த நிம்மதி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்த துளாராசிக்காரர்களுக்கு கடவுளுடைய அருளோடு இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமா அமையும். 9ல குரு, எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். சுபகாரியங்கள் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் பண்ணுங்கம்மா. நல்லது எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். சார் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்குங்க. ஒரு கார் வாங்கணுமா, வாங்குங்க. ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுமா, தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக கண்ணை மூடிட்டு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் முதல் 6 மாசத்துக்குள்ள பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா முதல் 6 மாதம் கழிச்சு 10ல குரு வரும்பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதால இந்த ஃபர்ஸ்ட் 6 மாசத்து துளாராசிக்காரர்கள் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை வந்து உங்களுக்கு பெரிய மரமாக காடாக அது உருவாகும். தொடங்குற நேரம் நமக்கு நல்ல நேரமாக இருந்தால் போதும், போகும்போது ராகுகாலம் வரணுன்ற அவசியம் நம்ம கவலைப்பட வேணாம். அதே மாதிரி தான் வருஷ தொடக்கத்துல முதல் 6 மாதம் நமக்கு இருக்கக்கூடிய குரு பலன் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய செம்மையான வழியை போடக்கூடிய அடிப்படையில் இருக்கும். துளாராசிக்காரர்கள் மெயினான விஷயம், உச்சம் பெறக்கூடிய குரு 10ல வந்தாலும் கவலைப்பட வேணாம். ஏன்னா மேற்கு பிறகு உங்களுடைய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2 குரு பார்க்கறதுனால குடும்ப வாழ்க்கையில இருந்த பல சங்கடங்கள் விலகும். நமக்குன்னு ஒரு குடும்பம் அமையலையே, நமக்கான பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ முடியலையே, நம்ம குடும்பத்துக்குள்ள எப்பதான் நம்ம இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தவங்க எல்லாம் ஒன்னா சேர்றதுக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அண்ணன் தம்பிக்குள்ள நிறைய பாடத்தை துளாராசி கத்துக்குச்சு. இனிமேல் கத்துக்கணுன்ற ஒண்ணுமே இல்லை. இந்த 1.5 வருஷம்லாம் நிறைய பாடம். யாருக்கெல்லாம் நீங்கள் தேனையும் பாலையும் ஊட்டி வளர்த்தீர்களோ அவர்களே உங்களுடைய மார்பிலே வளர்த்த கெடா மார்பில் பாய்கிறது அப்படின்ற அளவுக்கான ஒரு பெரிய வழிகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் மீண்டு வந்துருவீங்க. உங்களை உதாசனப்படுத்தி விமர்சனம் பண்ணி உங்களுக்கு வழியை கொடுத்தவங்கெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக 2026 கண்கூட நீங்கள் பார்க்க போறீங்க. முக்கியமா 4ஆம் இடம், நீங்கள் விரும்பிய கனவு இல்லம் உங்களுக்கு அமைய போகிறது. ஒரு இடத்துல உட்கார முடியல, வனவாசமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் கடவுளே, படுக்கிறதுக்கு ஒரு இடங்களுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு நினைச்சு கேட்ட துளாராசிக்கெல்லாம் அந்த காலம் அமையும். 5 அடுக்கு மெத்தையில படுத்துக்கிட்டு இருக்கிறேன், நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த நிம்மதி கிடைக்கும். மெயினா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகள் நினைச்சு வருத்தப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லை சார், தள்ளி போயிட்டே இருக்கு, IVF எடுத்து பார்த்தோம் சார், நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம், ஆனாலும் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இயற்கையிலேயே கடவுளுடைய அருளோடும் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு ஏற்படும். பூர்வீக வழி பிரச்சனை, பூர்வீகத்தில் இருந்த சொத்து பத்து சிக்கல்கள் எல்லாம் தீரும். 6ஆம் இடத்துல சனி வரார் மார்ச்சுக்கு பிறகுன்னும் பொழுது எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எலும்பு நரம்பு எதை பாதிக்கும்? மெயினா ஓவர் திங்கிங் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நடக்கிறது போகிறதெல்லாம் கவனமாக போத்துவாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்யுங்க. முடியாத விஷயத்தெல்லாம் போட்டு தேவையில்லாத உங்கள் மனசுக்குள்ளே உளைச்சல் ஆக்கிக்க வேணாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, ஆன்சைட்டி, டெப்ரெஷனு, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வரும். 6ல சனி இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படணும். திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த துளாராசிக்காரர்களுக்கு கல்யாண வாழ்க்கை கடவுளுடைய அருளோடு கூடி வரும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவீர்கள். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவோடு இருந்தவங்கெல்லாம் ஒத்துமையா இணையறதுக்குரிய வாய்ப்பை இந்த காலகட்டம் கடவுளுடைய அருளோடு ஆண்டவன் தருவான்.
கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல், நிறைய பணம் கொடுத்துட்டு வராமல் இருந்த கடன்கள் வரும். வேற ஏதாவது நம்ம முதலீடு பண்ணி அந்த முதலீடு வந்து ஒரு லாஸ்ல போயிட்டு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ஒரு லாபத்தை நோக்கி திரும்பக்கூடிய பல முயற்சிகளை இந்த காலகட்டங்களில் எடுத்து நீங்கள் அதில் செயல்படுத்துவீர்கள். புதிய தொழில் தொடங்கணுன்ற கனவோடு இருக்கிறவங்கெல்லாம் மே மாதத்துக்குள்ள 2026 கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் தொடங்கலாம். எதை வேணாலும் செய்யுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேக்கு பிறகு 10ல் குரு வராரு. பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மேக்கு பிறகு வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் பல பேருக்கு மாற்றம் ஏற்படும். மேலேருந்து டிசம்பருக்குள்ள இடம் மாறுவீங்க, ஊர் மாறுவீங்க, எல்லை மாறுவீங்க. தொழிலில் வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். அது நல்ல மாற்றமாக இருக்கணும்னு மட்டும் நம்ம வேண்டிக்கணும். 11ல் கேது லாபத்தில் இருக்கிறதுனால பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது முக்கியம் கிடையாது. எதுக்கு செலவு பண்ணுறீங்கன்றதுல கொஞ்சம் நீங்கள் கான்ஷியஸாக இருக்கணுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். அதே மாதிரி கடந்த காலகட்டங்களில் இருந்த தேவையற்ற விரைய செலவுகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கைக்குள்ளே கொண்டு வரும். விரும்பிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்துவார். மூத்த சகோதரர்களோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் சரியாகும். தூக்கமின்மை இருக்கு வீட்டில், தூங்க முடியல என்னால், 5 அடுக்கு மெத்தையில் படுத்தா கூட ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது இல்லைன்னு புலம்பன துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் இறைவன் நிம்மதி, அமைதி, சந்தோஷத்தை கொடுப்பார். ஒட்டுமொத்தத்தில் துளாராசிக்கு 2026 ரொம்பவே நல்ல வருஷம்தான். சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்வு மிகச்சிறந்த அடிப்படையில் மேன்மை அடையக்கூடியதாக இருக்கும். எதில் நம்ம ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துளாராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சியான சனி, அந்த சனி 6ல் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஜாகிரதையாக இருக்கணும். துளாராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா, 6வது இடத்துல சனி இருக்கிறதுனால எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். தேவையில்லாத சிந்தனை வேணாம். உங்களால் முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. நிறைய கஷ்டமான காலத்தெல்லாம் தாண்டிட்டீங்க. அர்த்தாஷ்டம சனியிலே நீச்சல் அடிச்சு வந்துட்டோம். இனிமேல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. போட்டி அதிகமாக இருக்கும் இந்த பீரியடில், பொறாமை அதிகமாக இருக்கும். மறைமுகமாக நிறைய எதிரிகள் உருவாவார்கள். வேலை செய்கிற இடத்துலயே நம்மளை நல்லா பேசிட்டு பின்னாடி போய் போட்டு கொடுக்குறவன் இருப்பான், இல்லை நம்மளை தப்பு தப்பாக பேசுகிறவன் இருப்பான், நேரில் வணங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் அவனா அப்படின்னு பேசுகிறவங்க கூட இருப்பாங்க. இதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். அதே மாதிரி பண விஷயங்களில் கொஞ்சம் செலவு பண்ணுறதுல, கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறதுல இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதில் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டால் உங்களுடைய வாழ்வு பெரிய அளவில் மேம்படக்கூடியதாக இருக்கும். துளாராசிக்காரர்கள் எந்த வழிபாடு செஞ்சால் இந்த வருஷம் முழுக்க நமக்கு நல்ல பலன்களை இறைவன் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில் நிச்சயமாக அமையும். முடிஞ்சா மலையின் மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு அங்கே முருகனுக்கு 6 அகல் விளக்குகளை உங்கள் கையால் ஏற்றி வச்சு, முருகா என் வாழ்க்கையை உன் பாதத்தில் ஒப்படைக்கிறேன் கடவுளே, இந்த வருஷம் முழுக்க எனக்கு நல்லது செய்யுங்கன்னு கேளுங்க. சத்தியமாக உங்களுடைய வாழ்வு மேம்படக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த 2026வது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arunkumar. நன்றி, வணக்கம்.